Hello friends, Poongatru Thirumbuma இன்றைய எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். போட்டியில் கலந்துக்கிறதுக்காக குமரனோட ஃபேமிலியில் இருக்கவங்களாம் அந்த புடவையை ரெடி பண்ணி அதுக்காக எல்லாம் தயாரிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ குமரன் வீட்டுக்கு புடவையை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் வெளியிலேயே பார்த்தா கோட்டியும் அதே நேரத்தில் பார்த்தா இன்பாவையும் நிறுத்தி வச்சுட்டு வீட்டுக்குள்ளார போய் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த புடவையை எடுத்துகிட்டு வராங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. வழக்கம் போல் பார்த்தா அவங்க பெரியம்மா லட்சுமி, அவங்க மாவ செல்வி இருக்காங்களா, அவங்களாம் ரொம்பவுமே வைத்தெரிஞ்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடா நம்ம என்னென்னமோலாம் கேசவனை வச்சு என்னென்னமோலாம் பிளான் போட்டாங்கல்ல, அது எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா போட்டியில் நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு சொல்லி டிசைன்லாம் பார்த்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தா குமரன் அவங்க தங்கச்சிக்கிட்ட உனக்கு கல்யாணம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் ரொம்பவே பாராட்டுறாரு. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்க அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க அண்ணன் அந்த பக்கத்து வராங்க. அவங்க அண்ணனை வந்து நீங்களும் ஆனந்த் நீங்களும் வந்து அந்த மாதிரி போட்டி நடக்கிற இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இவங்கெல்லாம் கிளம்புறாங்கல்ல, இதை பார்த்ததுமே அவங்க பெரியம்மா இருக்காங்களா ஒரு திட்டம் போடுறாங்க, எப்படியாவது அவங்களை நிறுத்தணுமே அப்படிங்கிற மாதிரி. இங்கே வீட்டுக்குள்ளார வந்ததுமே அந்த செல்வி இருக்காங்கல்ல, கேசவனை போட்டு ரெண்டு அடி அடிச்சு என்னென்னமோலாம் திட்டம் போட்டால் ஒன்றும் திட்டம் பலிக்கலையா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் பாரு அந்த அவங்க கிளம்பி போகிறத எப்படி தடுக்கிறேன்னு சொல்லி அவங்க பெரியம்மா ஒரு பிளான் போடுறாங்க. போய் ஒரு சொம்புல நிறையா உப்பு போட்டு தண்ணி ஃபுல்லாக எடுத்துகிட்டு வா அப்படின்னு. உப்பு போட்ட தண்ணி குடிச்சா வாந்தி வருங்கிறது நமக்கு தெரிஞ்சது தானே. இந்த பக்கத்து பார்த்தோம்னா இப்போ ஆனந்தி வீட்டை காட்டுறாங்க. ஆனந்தி வீட்டில் ஆனந்தி அந்த டிசைன் பண்ணதை ஆனந்தியும் குணவதியும் எடுத்துகிட்டு வந்து காட்டுறாங்க. அவங்க அப்பா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. வழக்கம் போல் அவங்க அண்ணன் மனோகர் வந்துட்டு இதெல்லாம் ஒரு டிசைனா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆனால் அவங்க அண்ணி வந்து பாராட்டுறாங்க. இப்போ நீங்களும் அவங்க போட்டி நடக்கிற இடத்துக்கு வரணும்னு சொல்லும்போது அவங்க அம்மா வந்து மனசில் கோவத்தை வச்சுக்கிட்டு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அவங்க அப்பா வந்து பாராட்டி நீ கவலைப்படாதம்மா, நான் உன் கூட வரேம்மா, அப்பா இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆனந்திக்கு வந்து நல்லா தெம்பு சொல்கிறாங்க. நம்ம தான் போகிறோம் போட்டியில் ஜெயிக்கிறோன்னு. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ராக் கொண்டு வந்துட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ குமரனோட அண்ணன், அதாவது பெரியம்மா பையன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஆனந்த் பார்த்தோம்னா நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஜோசியம் பார்க்குறவங்கள அவங்கள பார்த்து அப்படியே பார்க்க வராங்க. இவர் வந்து சாராயம் குடிக்க தான் போயிட்டு இருக்கிறாரு. ஆனால் பார்த்தோம் அப்படின்னா உன் வாழ்க்கையில் வந்து ஒரு பொண்ணு வரப்போகுது, உனக்கு ஜோசியம் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாத்தையும் கரெக்டாக சொல்கிறாங்க. சரி, நான் அந்த பொண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஆனந்த் இப்போ கேட்குறாரு. அந்த பொண்ணு சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு 50 ரூபா காசு கொடுத்தம்பின்னு கேட்குறாங்க. 100 ரூபாயா அவர் கொடுத்துறாரு. இந்த சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னா புடவை வாங்கி கொடுக்கணுமே, கண்டிப்பாக ஒன்றும் இல்லை 10 புடவை வாங்கி தரேன். ஒரு புடவை கேட்குறாங்க, ஒரு 10 புடவை வாங்கி தரேன்னு சொல்கிறாரு. இப்போ ஆனந்த் மனசுக்குள்ளார வந்து அப்படியே ஒரு யோசனையே போகிறாரு. ஒருவேளை பார்த்தோம் அப்படின்னா ஆனந்த் வந்து குணவதியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாருன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. நம்ம அது சம்மந்தமாக அடுத்து பேசலாம். அடுத்து பார்த்தோம்னா இங்கே குமரனோட வீட்டை தான் காட்டுறாங்க. அவங்க பெரியம்மா பிளான் பண்ண மாதிரி அந்த தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு உடனே வாந்தி எடுக்கிறாங்க. ஏன்னா அதை குடிச்சதுமே பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அது அப்படியே வாந்தி கொமட்டிக்கிட்டு உப்பு தண்ணி குடிச்சதுமே வருது. இவங்கெல்லாம் பார்த்தோம் எல்லாம் அப்படியே கிளம்புறாங்க. ஆனால் இவங்க வாந்தி எடுக்கிறத பார்த்ததுமே பார்த்தா இப்போ குமரனோட அம்மா வந்து அப்படியே பதறி போய் என்னாச்சு அப்படி என்னாச்சுக்கா அப்படிங்கிற மாதிரி ஒடியாடுறாங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.